எம்ஜிஆர் இலங்கைக்கு போறாரு. கொற்ற மழையில ரசிகர்கள் நின்னுட்டு கார்ல இருக்கிற எம்ஜிஆர் முகத்தை காட்டுங்கன்னு ரொம்பவுமே அடம் பிடிச்சு கெஞ்சலா கேக்குறாங்க. போற இடம் எல்லாம் உற்சாக வரவேற்பு. நீங்க எங்க வீட்டு பிள்ளைன்னு மக்கள் முழங்குறாங்க. இப்படி இலங்கையில எம்ஜிஆருக்கு கொடுத்த சிறப்பான வரவேற்புகளை பத்தி தெரிஞ்சுக்க இந்த காணொலியை முழுசா பாருங்க. Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இலங்கை போறதுக்கு முன்னாடி ஒரு மரியாதை நிமித்தமா கூட புரட்சி தலைவர் தன்னோட இலங்கை பயணத்தை பத்தி பேரறிஞர் அண்ணா கிட்ட சொல்லலையாம். அப்படி புரட்சி தலைவர் இலங்கைக்கு பயணமான தினத்துல விமான நிலையத்தோட ஒரு அறையில காத்துட்டு இருந்திருக்காரு. எதிர்பாராத விதமா பேரறிஞர் அண்ணா அவர்களும் அந்த அறையில நுழைஞ்சிடுறாரு. அவர் வந்ததை ஒட்டி புரட்சி தலைவர் எழுந்து நிற்கவும் அவரை உட்கார சொல்லிட்டு அண்ணாவும் அவர் பக்கத்துல வந்து உட்கார்றாராம். எம்ஜிஆர் புறப்படுற சமயத்துல அண்ணா அவர்கள் அவருக்கு மாலை போட்டு சிறப்பா வழி அனுப்பி வச்சாராம். அதை பத்தி சொல்லும்போது தான் இலங்கைக்கு புறப்படுவது குறித்து அண்ணாவிடம் ஏதும் சொல்லாது இருந்த நிலையில் கூட ஒரு குழந்தைக்கு ஆசி சொல்வது போல் நல்வார்த்தைகள் சொல்லி என்னை பேரறிஞர் அண்ணா வழி அனுப்பி வைத்தார்னு மனமகிழ்ச்சியோட எம்ஜிஆர் பதிவிட்டிருக்காரு. யாழ்ப்பாணத்துல எம்ஜிஆருக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு வரவேற்பு கூட்டம் நடக்குது. அங்க பேசும்போது எம்ஜிஆர், நான் ஈழ நாட்டில் பிறந்தவன், கேரள நாட்டை சேர்ந்தவன், இப்பொழுது tamilnadu என்னை வளர்க்கிறது, அப்படின்னா நான் யாருக்கு சொந்தம் எம்ஜிஆர் கேட்டிருக்காரு. புரட்சி தலைவர் அந்த வாக்கியத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியே உரக்க ஒரு உரிமை குரல் கேட்குது. நீங்க எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு அந்த குரல் சொல்லுது. திரும்பி பார்த்தா அங்க ஒரு ஈழ சிறுவன் நின்னுட்டு இருக்கான். எம்ஜிஆருக்கு அளவிட முடியாத மகிழ்ச்சி. அங்க இலங்கை வானொலியில எம்ஜிஆர் பேசுறாரு. என் வருகையில் சில கருத்து வேறுபாடுகள் இருப்பதை உணர்கிறேன். அது எப்படி இருந்தாலும் நீங்கள் தான் என் மூலதனம். உங்களை பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும். அதோடு நான் பிறந்த இந்த கண்டி மண்ணை கண்ணில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் வழி அமைக்க வேண்டும்னு கேட்கிறாரு. வெளிய வரலாறு காணாத பெரிய மழை. வானொலி நிலையத்திலிருந்து வெளியில வந்த எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு கூட்டம் அல மோதி நிக்குது. மழையாவது மண்ணாவது, ஈழ ரசிகர்கள் எதுக்குமே அசராம மழையில நனைஞ்சபடியே எம்ஜிஆரை பாக்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்க.
எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் பேட்டி முடிஞ்சு வானொலி நிலையத்தை விட்டு வெளியே வராங்க. அப்போ கண்ணாடி வழியா ஈழத்தமிழர்கள் எம்ஜிஆர் கிட்ட கெஞ்சுறாங்களாம், அண்ணே அண்ணே கொஞ்சம் நின்னு உங்க முகத்தை காட்டிட்டு போங்கன்னு சொல்றாங்களாம். எம்ஜிஆரும் அம்மா சரோ நீயும் கூட உன் முகத்தை காட்டுன்னு சொன்ன போது ரசிகர்கள் இல்ல அண்ணே உங்க முகமே போதும், சிறப்பா போயிட்டு வாங்கன்னு அன்பொழுக அவரை வாழ்த்தி அனுப்புறாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆர் மேல அளவு கடந்த பிரேமையில இலங்கை ரசிகர்கள் இருந்திருக்காங்க. அப்போதைய இலங்கையோட பிரதமர் டட்லி சேனநாயக்காவை புரட்சி தலைவரும் சரோஜா தேவியும் சந்திச்சிருக்காங்க. தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட சார்புல யானை தந்தத்தாலான நேருவின் சிலையை எம்ஜிஆருக்கு நினைவு பரிசா கொடுத்திருக்காங்க. அது போதாதுன்னு தன்னுடைய அன்பையும் மரியாதையும் தெரிவிக்கிற வகையில தந்தத்தால செஞ்ச விளக்கு ஒன்னையும் கொடுத்திருக்காங்க. அந்த விழால டட்லி சேனநாயக்கா அவர்கள் பேசும்போது, புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இந்தியாவில் உள்ள கலைஞர்கள் இலங்கைக்கு வரவும் இங்குள்ள நடிகர்கள் பாரதத்திற்கு செல்வதற்குமான இரு நாடுகளுக்கும் இடையில் நெருக்கமான கலைத்துறவு உறவு மற்றும் கலைஞர்கள் பரிமாற்றமும் நடைபெற ஏற்பாடு செய்ய வேண்டும் இப்படி பேசி கோரிக்கையை வச்சிருக்காரு. அக்டோபர் 22 கொழும்பு விளையாட்டு அரங்கத்துல எம்ஜிஆருக்கு மாபெரும் பாராட்டு கூட்டம் நடந்திருக்கு. எக்கச்சக்கமான மக்கள் கொற்ற மழையில எம்ஜிஆரோட பேச்ச ஆர்வத்தோட நனைஞ்சபடியே கேட்டிருக்காங்க. அங்க நடந்த கூட்டத்தை பார்க்கும்போது சரோஜா தேவிக்கு அது கோடம்பாக்கமா இல்ல கொழும்புவான்னு புரிஞ்சுக்கவே முடியலையாம். நிருத்திய சக்கரவர்த்தின்னு எம்ஜிஆருக்கும் நிருத்திய லட்சுமின்னு சரோஜா தேவிக்கும் இலங்கை கலாச்சாரத்துறை அமைச்சர் காமினி ஜெயசூர்யா பட்டங்களை வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. புரட்சி தலைவரோட இலங்கை பயணத்துக்கு முக்கிய நோக்கம் கண்டிய பார்க்கணுங்கிறது தான். அவர் பிறந்த ஊர்ல நகராட்சி சார்பா அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. கண்டியில இருக்கிற கல்லூரியில எம்ஜிஆரோட சொற்பொழிவு நடந்திருக்கு. மாத்தளை, அணுவிகார் போன்ற இடங்களுக்கு கூட எம்ஜிஆர் போயிருக்காரு. இப்படி வரலாறு காணாத வகையில எம்ஜிஆருக்கு வரவேற்பு அபாரமா இருந்திருக்கு. எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.